வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு திரிசாம்சம். இதை டி தேர்ட்டி, அதாவது வர்க்க சார்ட்டிலே முப்பதாவது முப்பதாவது வர்க்க chart D thirty, divisional chart thirty என்று அழைக்கப்படும். அதாவது இந்த திரிசாம்சமானது எதை பேஸ் பண்ணி அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒருத்தருடைய குண நலன்கள் எப்படி இருக்கும் என்பதை கண்டுபிடிப்பதற்கு இந்த கணக்கு முறை வந்து உங்களுக்கு பயன்படுகின்றது. இந்த சார்ட்டின் நோக்கமே நமது உடல்நிலை கோளாறு, ஒரு துரதிர்ஷ்டம், ஒரு பகைவர்களை பற்றி காண்பது. இதில் சூரியன், சந்திரன், ராகு, கேது என்பது முக்கியத்துவம் தரப்படவில்லை. அதாவது இதில் ரிஷப லக்ன ஜாதகரை எடுத்துக்கொண்டால் லக்னம் சுக்கிரன் வீடு, சந்திரன் குரு வீடு. திரிசாம்சத்தின் நிலை இப்போது நாம் சொல்வது சூரியன் சுக்கிரன் வீடு, புதன் செவ்வாய் வீடு, சுக்கிரன் சனி வீடு, செவ்வாய் குரு வீடு, குரு சனி வீடு, சனி செவ்வாய் வீடு, ராகு குரு வீடு, கேது குரு வீடு, மாந்தி சுக்கிரன் வீடு. ஆக இதில் நாம் இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். அதாவது சுப திரிசாம்சம் பெற்ற கிரகங்கள் என்னென்ன, அடுத்தது அசுப திரிசாம்சம் பெற்றது என்னென்ன அப்படின்னு நம்ம அதை டிவிஷன் பண்ணிக்கணும். அதாவது லக்னம் வந்து சுக்கிரனுடைய திரிசாம்சத்தில் இருப்பதால் ஒரு கவர்ச்சியாகவும் அறிவு, கலை ஈடுபாடு, ஸ்போர்ட்ஸ், லக்கி ஒய்ஃப் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. சந்திரன் குரு திரிசாம்சம் பெற்றால் அறிவுக்கூர்மை, ஃபைனான்ஸ், கவர்ச்சி, கலையார்வம், எல்லோரையும் ஒரு சமமாக பாவிக்கும் நிலையை உண்டு பண்ணிவிடுகின்றது. சூரியன் சுக்கிரன் திரிசாம்சம் பெற்றால் கவர்ச்சி, உடல் ஆரோக்கியம், ஆகாரம், நல்ல வாகன யோகத்தை இவை தந்து விடுகின்றது. புதன் செவ்வாயோட திரிசாம்சத்தில் இருக்கும்போது அபவாதத்தினால் கேடு வரும், தர்க்க சாஸ்திரம் அறிந்தவர். சுக்கிரன் சனி திரிசாம்சம் பெறும்போது முன்கோபம், வெறுப்புக்கு ஆளாதல், பகை உண்டாதல். செவ்வாய் குரு திரிசாம்சம் பெற்றால் சட்டத்தை மதிப்பார், இனத்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார், ஆடம்பரம், திருமண வாழ்க்கை குழந்தை குட்டிகளுடன் ஒரு சந்தோஷமாக அமையும். குரு சனி திரிசாம்சம் பெற்றால் முன்கோபம், வெறுப்பு, பகைக்கு ஆளாதல். ராகு குரு திரிசாம்சம் பெற்றால் கல்வியில் ஆர்வம், சாஸ்திரம், திறமை, குட், ஒரு நல்ல திருமண வாழ்வு, புகழ் அடையும். சனி செவ்வாய் திரிசாம்சம் என்னால் சனி செவ்வாய் சேர்ந்தாலே மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி ஜாபில் போயிடுவாங்க. பொதுவாக கிரகங்கள் கெட்ட திரிசாம்சம் பெற்றால் அது துரதிர்ஷ்டம், நோய், கடன், பகை தரும் அதன் தசாபுத்தியில். சுப திரிசாம்சம் பெற்றால் அதன் தசாபுத்தியில் சுபபலன் தரும். அது சார்ந்த வகையில் திரிசாம்ச கணக்கு எப்படி போடுவதென்று இப்பொழுது பார்ப்போம். ஒற்றைப்படை ராசி, அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம்.
இந்த ஆறு ராசிகளில் ஜீரோ டு ஃபைவ் பாகை அது செவ்வாய் திரிசாம்சம், அஞ்சு டு பத்து டிகிரி வரை சனி திரிசாம்சம், பத்து டு பதினெட்டு குரு திரிசாம்சம், பதினெட்டு டு இருபத்தஞ்சு புதன் திரிசாம்சம், இருபத்தஞ்சு டிகிரி டு முப்பது டிகிரி சுக்கிரன் திரிசாம்சம். அடுத்தது இரட்டைப்படை ராசிக்கு வருவோம். ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இது ஜீரோ டு அஞ்சு சுக்கிரன் திரிசாம்சம், அஞ்சு டு பன்னெண்டு புதன் திரிசாம்சம், பன்னெண்டு டு இருபது குரு திரிசாம்சம், இருபது டு இருபத்தஞ்சி சனி திரிசாம்சம், இருபத்தஞ்சு டு முப்பது செவ்வாய் திரிசாம்சம். ஆக இவைகள் கல்வி, செல்வம், ஒழுக்கம் முதலியன பற்றி குறிக்கும். இது பெரும்பாலும் பொருத்தம் பார்ப்பதை கூட பார்க்கலாம் விருப்பப்பட்டால். பொதுவாக திரிசாம்சத்தில் நான்காம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி நன்கு அமைவது, லக்னாதிபதி எல்லாம் அமைவது நலன் தரும். ஆக ஒரு பாயிண்ட் வைஸ் பார்த்தோம்னா திரிசாம்ச பலன் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு பேட். லக்னாதிபதி ராகு கேது, லக்னத்தில் திரிசாம்ச லக்னத்தில் ராகு கேது இருந்தாலும் சுகமில்லை. பன்னெண்டில் சனி, no relief from disease. Rahu Ketu எட்டில், அது சிரமம் தரும், வியாதி அந்த தசாபுத்தியில். நாலாம் அதிபதி நன்கு அமையணும். பொதுவாக திரிசாம்ச சார்ட்டில் நாலு எட்டு பன்னெண்டு நன்கு அமைய வேண்டும். ஆறாம் அதிபதியின் ஆரூடபதா உடலில் எந்த பாகம் பாதிக்கப்படும் என்பதை காட்டும் அந்த திரிசாம்ச சார்ட்டில். செவ்வாய் வலிமை பெற்றால் நோயிலிருந்து விடுதலை காட்டும். சுக்கிரன் வலிமை கடனில் இருந்து விடுதலை காட்டும். ஆக மற்றபடி பார்த்தால் நீங்கள் இந்த வக்ர கிரகம் அது இது அதெல்லாம் ஓரளவு நல்லதான் செய்யும். வக்ர கிரகம், நீச்ச கிரகம், இந்த பாதகாதிபதி அதோட நிலை என்ன அதை அறிந்து நீங்கள் எப்போதும் போல் பார்த்து கொள்ளலாம். ஆக பொதுவாக சுக்கிர திரிகோணத்தில் லக்னம் அமையுமானால் சுகமான வாழ்வு கிடைக்கும். செவ்வாய் திரிசாம்சத்தில் பிறந்தால் எத்தனை எதனையுமே சிந்திக்காமல் முன் யோசனை இல்லாமல் அவசர அவசரமாக ஏதாவது செய்து சிக்கலில் வீழ்வர். குரு திரிசாம்சம் லக்னமாக அமைந்தால் அல்லது லக்னத்தில் குரு இருந்தால் என்ன ஆகும் என்றால் திரிசாம்ச லக்னத்தில் அவர் ஒரு புகழ் தலைவன், நல்ல ஒரு முயற்சி செய்து எல்லா வேலையும் முடிப்பார், பிறருக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பார். புதன் திரிசாம்ச லக்னத்தில் இருந்தாலும் புதன் சொந்த திரிசாம்சத்தில் இருந்தாலும் ஞாபக சக்தி, கவிதை, வித்தை, தச்சு வேலை நல்லவன். முன்யோசனையோடு பின்யோசனை என்பது கிடையவே கிடையாது. சனி தன் சொந்த திரிசாம்சம் அல்லது லக்னத்தில் இருந்தால் நோய் உள்ளவன், யோகமில்லா மனைவியை அடைய நேரலாம். அதேவேளை சுயமாக சம்பாதித்து அனைத்தையும் அடைவான்.
ஆக இந்த திரிசாம்சம் அதன் சில வேளை நாம் அந்த படிப்பையும் அறிய முடிகின்றது. எப்போது இது திரிசாம்சம் என்பது பிஹேவியர் கேரக்டரை குறிக்கின்றதோ அப்போதே எண்ணம் என்ற ஒன்றும் அதனுடன் தொடர்பு கொள்ளும் அல்லவா? ஆக ஒரு நாலாம் அதிபதி சூரியன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் அவர் ஃபைனான்ஸ் படித்தார். லக்னம் சுக்ரா திரிசாம்சம், கலை ஈடுபாடு, கவிதை ஈடுபாடு தந்தது. ஏழாம் அதிபதி செவ்வாய் குரு திரிசாம்சம் நல்ல ஒரு மனைவியை கொடுத்தது. பத்தாம் அதிபதி சனி செவ்வாய் திரிசாம்சம் மெயின்டெனன்ஸ் ஒர்க். ஆக இதை டீப்பாக ஸ்டடி பண்ணால் உங்களுக்கு இன்டர்பிரேட் பண்ணும்போது எப்போதும் போல நல்ல பலன் கிடைக்கும். ஆக இந்த மைண்ட் திங்கிங் ஆக்ஷன் ஃபார்முலா மாதிரி தான் இது. திரிசாம்சம் குணம் பற்றி கூறுவது, எண்ணம் பற்றி கூறுவது என்று என்ன தோன்றுகின்றது. இது கல்வி, தொழில், துணைவர், குழந்தை பற்றி கூட குறிகாட்டுகின்றது. நிறைய சார்ட்டுகளில் ஒப்பிட்டு பார்க்கும்போது பலன் ஒருவரது ஆர்வம் அவர் பிற்காலத்தில், அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அதை பற்றி நீங்கள் ஒரு ஐடியா உங்களுக்கு முற்காலத்திலே தெரிஞ்சிடும். பிற்காலத்தை பற்றி, பிற்காலத்தில் அவர்களுக்கு இந்த மாதிரியான கல்வியில் தான் அவருக்கு ஈடுபாடு இருக்கும், அவருக்கு இந்த மாதிரி மனைவிதான் அமையும், அவர் செல்ல செய்ய போகும் தொழில் இதுவாகத்தான் இருக்கும், அதாவது அவர் போ ஃபியூச்சரில் போகக்கூடிய ட்ராக் இதுதான் என்று உங்களால் அழகாக கணித்து விட முடியும். ஆக ஒரு ஜாதகத்தில் ஒன்று இரண்டு நான்கு ஏழு இந்த பத்தாம் அதிபதி திரிசாம்சத்தை கவனித்தால் உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். அவ்வளவு துல்லியமாக இருக்கின்றது. அதாவது அதை கண்கூட நாம் ஜோதிட வல்லுநர்கள் கூறுவது போல் கணித்தால் அழகாக பார்த்து விடலாம். எல்லா ஜோதிட மெத்தடை விட இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தருமோ என்ற நிலையை இந்த சார்ட் உணர்த்துகிறது. ஏனென்றால் அவ்வளவு துல்லியமாக பலன் கிடைக்கின்றது. வேறு ஒரு ஒரு ஜாதகம் பார்ப்போம். அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்து இதை மட்டும் எடுத்துக்குவோம். மகர லக்ன ஜாதகர், லக்னம் சனி திருசாம்சமாக இருந்தால் என்ன, கடின உழைப்பை தானே முன்னேறுவார், முன்னேறினார். நாலாம் அதிபதி குரு செவ்வாய் திருசாம்சம். ஆக அது இந்த குரு செவ்வாய் இணைப்பே உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங்கை கொண்டு போய் விட்டுரும், மெக்கானிக்கல் லைனில் விட்டுரும். ஸோ அவர் இதுதான் படிப்பார்னு உங்களால் உணர முடியுது. ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், இது புதன் திரிசாம்சம். இதன்படி பார்த்தால் குழந்தைகள் கணக்கு. அப்போது என்ன ஆகுது, அந்த குழந்தை வந்து புதனை குறிக்கிறதுன்னா ஃபியூச்சரில் அந்த குழந்தை ஒரு காமர்ஸ் படித்து அது ஒரு பிஸ்னஸ் லைனில் போய் ஒரு கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் அமையும் என்பது அந்த திரிசாம்சமே உங்களுக்கு காட்டி கொடுத்து விடுகின்றது. ஆறாம் அதிபதி புதன், இவருக்கு மூச்சு ப்ராப்ளம் ஐம்பத்தி மூன்று வயதில் தொடங்கியது. ஆக இந்த புதன் அதையும் காட்டி கொடுத்து விடுகின்றது. அது எந்த இதில், அதாவது வீசிங் ப்ராப்ளம் வந்துட்டுது, அவர் இப்போ ஸ்ப்ரேயர் யோசிக்கிறார். ஏழாம் அதிபதி சந்திரன் குரு திரிசாம்சம். ஆக இவர் மனம் ஆன்மீக நாட்டம். இது அதே வேளை இந்த ஏழாம் அதிபதி கணவர் சுக்கிரனை குறிக்கின்றது. ஆக அவர் கணவரை பற்றி ஒரு கோட் காட்டுது. பத்தாம் அதிபதி சுக்கிரன் புதன் திரிசாம்சம். ஸோ இவர்கள் பிஸ்னஸ் ஃபேமிலி, கலத்தரக்காரகன் என்று பார்க்கும்போது அவர் ஒரு கணவர் அந்த மாதிரி ஒரு ஒரு அது என்ன சொல்றது வித்தை கிராஃப்ட் ஒர்க்கில் இருப்பாருன்னு நமக்கு குறிகாட்டி விடுகிறது. மற்றொரு ஜாதகம் ஒன்று நான்கு ஏழு பத்து மட்டும் நாம் எடுத்துக்குவோம். அதன் அமைப்பு திரிசாம்சத்தில் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். லக்னம் சுக்கிரன் திரிசாம்சம். அப்போ லக்னம் சுக்கிரன் திரிசாம்சம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சுகவாசி, ஜெ ஜென்ரலாகவே ஒரு சுகமாக தான் இருக்கார், குழந்தையிலிருந்து இன்னும் அப்படியே தான் இருக்கார். நாலாம் அதிபதி குரு, அது குரு திரிசாம்சம். அப்போ என்ன ஆகுது? நாலுன்றது கல்வின்னு சொல்லுவோம். அப்போ என்ன ஆகுது? அவர் எம்பிஏ படிக்கிறார், அப்போ பிஸ்னஸ் லைன் தானே படிக்கிறார். அதே வேளை பத்தாம் அதிபதி அவருக்கு பத்தாம் அதிபதி புதனாக அமைந்து விடுகின்றது. புதன் திரிசாம்சத்தில் அமைந்து விடுகின்றது. உங்களுக்கு தெரியும், புதன் என்றால் வியாபாரக்காரகன், கணக்குக்காரகன் என்று. ஆக அவரே கம்யூனிகேஷன் உள்ள ஒரு பிஸ்னஸ் லைனில் ட்ராக்ல அவர் போயிடுறார். ஆக குழந்தை பிறக்கும் பொழுதே நாம் அந்த குழந்தையின் குணம், லக்னம் அவரை காட்டும். அவர் என்ன படிப்பார், எந்த மாதிரி துணைவர் அமைவார், எந்த தொழிலுக்கு போவார் என்பதை குறித்து விடுகின்றது. அடுத்தது ஏழாம் அதிபதி சந்திரன் சுக்கிரன் திரிசாம்சம். அதாவது அவர் துணைவர் டிரான்ஸ்போர்ட் லைனில் பணி. எப்படி கரெக்டாக வந்து போச்சு. பத்தாம் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் அது அது வந்து சுக்கிரன் சுக்கிரன் திரிசாம்சம். ஆக அது டிரான்ஸ்போர்ட் ஆர் மேனுஃபேக்சரிங் அந்த மாதிரி லைனில் உள்ள தொழிலில் தான் அவர் போனார். ஆக இது எவ்வளவு அழகாக காட்டி விடுகின்றது. ஆக இந்த டி தேர்ட்டி சார்ட் நாம் முற்பிறவி ரகசியத்தை சொல்லி இந்த பிறவிக்கு கொண்டு வந்து முற்பிறவிப்படிதான் நீ இப்பிறவியில் உனக்கு எல்லாமே அமையும் என்று சொல்கிறது அல்லவா? பிறகு இது பெண்களுக்குத்தான் பொருந்தும் என்று எப்படி சொன்னார்கள் என்று இன்னும் விளங்கவில்லை. நமது என்ன சொல்கிறார் என்றால், நமக்கு துரதிருஷ்டம், நோய், கடன் என்று அவர்கள் சொல்கிறார்கள் அறிவதற்கு இது அப்படி என்று. ஆனால் இப்போ நான் அதை எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளவு தெளிவாக இருக்கின்றது. அதாவது அதுக்கு தான் மேலை நாட்டினர் சொல்வார்கள், நோ மைண்ட்ஸ் திங்க் அலைக் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி தான் திங்க் பண்ணுவார்கள் தவிர்த்து ஒரே மாதிரி எல்லாரும் எண்ண மாட்டார்கள். அவருக்கு தெரிந்தது அவர் எழுதி போட்டு விட்டார். நாம் இதெல்லாம் ஒரு பத்து ஜாதகத்தை அலசு பார்க்கும்போது நமக்கே வியப்பாக இருக்கிறது. என்னைக்கு அது குணம் என்று வந்து விட்டதோ, பிஹேவியர் என்று வந்து விட்டதோ, அங்கே நமக்கு திங்கிங் அண்ட் ஆக்ஷன் வந்தே தீரணும். நாம் மனத்தில் என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்துகிறோம். அப்போ குணமும் பிஹேவியர் பேட்டர்னும் தானே, அப்போ அது கரெக்டாக தானே இருக்குது. அப்போ நாம் இந்த ஆங்கிளில் திரிசாம்சத்தை நோக்கும் பொழுது மிக அருமையாக இருக்கின்றது. இவர் ஏன் பெண்களுக்கு என்று சொன்னார்கள் என்று எனக்கு அது இன்னும் விளங்கவில்லை. ஏன் ஒரு சாரராக சொல்லணும்? அப்போ இருவரையும் பார்க்கணும்ல. அதுதான் நான் சொன்னேன். அப்படி பார்த்தா பொருத்தத்தில் பார்த்துக்கலாம் நம்ம. என்னை பொறுத்தவரை இந்த முறையானது, அதாவது இருபதாவது மெத்தேடு இது. நான் பார்த்த இவ்வளவு மொத்தம் அறுபது வர்க்க சார்ட் அறுபது இருக்கு. இந்த அறுபதுல மிக எளிதாக நச்சுன்னு எடுக்கிறது இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்டதோ, குழந்தையோ, குழந்தையோட ஃபியூச்சர், குழந்தை இதை எப்படி திங்க் பண்ணி எப்படி வளரும், என்ன ஆகும், என்ன எந்த ட்ராக்ல போகும் அப்படின்னு நாம் வந்து இதை ட்ராக் பண்ணுறதுக்கே இது அருமையான சார்ட். இது மிக எளிதாக இருக்கு. இப்போ உங்களுக்கு புரியுது அல்லவா? இப்போ ஏழாம் அதிபதி ஒரு ஒரு சுக்கிரனை வந்து அது புதன் திரிசாம்சம்னா அப்போ கணவர் வந்து அக்கௌண்டன்ட், ஆடிட்டர் இல்லை பிஸ்னஸாக தானே இருக்கணும் இல்லையா? அப்போ எவ்வளோ ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியுது. இதை போய் நம்ம ஏன் மண்டை பிச்சுட்டு உட்காந்துருக்கணும்? துணைவர் என்ன, தொழில் என்ன, அது என்னன்னு அப்படின்னு நம்ம போக வேண்டியதாக இருக்குல்ல. அதுக்கு அந்த நெசசிட்டி இல்லாமல் மிக ஈஸியாக பார்த்த உடனே ஒரு டச். அதாவது இது என்னென்னா, ஒரு ஜோதிடமே தெரியாத ஏபிசிடி தெரியாதவர்கள் கூட இந்த திரிசாம்ச சார்ட்டை பார்த்தால் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். அதாவது புத்திரக்காரகன் வந்து சு சுக்கிரனாக இருந்து மகரத்திற்கு அது வந்து புதன் திரிசாம்சத்தில் தான் அந்த குழந்தை அப்போ வந்து அது பிஸ்னஸ் லைனில் போகும் அப்படின்னு தெரிஞ்சு போயிடுது. அதுதான் படிக்கணும்னு. அது பத்தாம் அமையும் போது தொழிலாவது, நாலாம் அமையும் போது பிகாம் எடுத்து படிக்கிறார், அக்கௌண்டன்ட்டு இந்த மாதிரி படிக்கிறாரா இல்லையா? டேலி கீழே ஏதாவது அதெல்லாம் பழைய மெத்தட் இருந்தாலும் சொல்கிறான். உங்களுக்கு நீங்கள் அதெல்லாம் பார்க்க முடியுது, ஒரு உணர முடியுது இல்லை. அப்போ நீங்கள் இதை வந்து ஃபஸ்ட் ஹேண்ட் எடுத்த உடனே டக்குன்னு திரிசாம்சத்தை பார்த்தா ஒன்று தெரியும், இது உண்மையாக பொய்யான்னும் போது மற்ற சார்ட்டை நாம் வந்து அதோட கம்பேர் பண்ணிக்கலாம். நம்ம எப்போதுமே ராசி சார்ட் மற்ற வர்க்க சார்ட்டுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் உண்மை விளங்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு இது மிக அருமையான சார்ட். இதை முதல்ல வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆக நீங்கள் பல வருடம் ஜோதிடம் கற்று பலன் சொல்வது ஐந்தே நிமிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். இதில் இன்னொன்று சொல்லியிருக்கேன், பா பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்னு ஒரு வீடியோ போட்டேன். எல்லா கிரகத்தை எல்லா ஜாதகத்துக்கும் பொது புள்ளிகள் என்று அது டிரான்ஸ்லேட் பண்ணி அது அதாவது நீச்சம் உச்சம் ஆட்சி இப்படின்னு இருக்கும். அதெல்லாம் இதை நீங்கள் கம்பேர் பண்ணி இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா மிக எளிதாக உங்களுக்கு விளங்கிவிடும். ஆக அதான் நான் சொன்ன மாதிரி புதன் என்றால் கணக்கு, சுக்கிரன் என்றால் கலை, செவ்வாய் என்றால் உங்களுக்கு மிஷினரி, சனி என்றால் கடின உழைப்பு, குரு என்றால் ஆசான். இப்படி இதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சரில் நீங்கள் இன்னதான் படிப்பீங்க, இந்த மாதிரி தான் ஒரு துணைவர் வருவார், இந்த மாதிரி தான் உங்களுக்கு தொழில் அமைன்றதை டக்குன்னு ஆட்டி பார்த்த உடனே நீங்கள் சொல்லிவிடுவீங்க. ஒரு குழந்தை எதிர்காலத்தில் இந்த ட்ராக்கில் தான் இதன் மனம் போகும், இதைத்தான் இதை படிக்கும், இப்படித்தான் இவர் துணைமையர் அமைவார், இந்த தொழிலில் தான் இவர் நாட்டம் இருக்கும் என்பதை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டும் மனக்கண்ணாடியாக இது அமைந்து விடுகின்றது என்பதில் துளியும் சந்தேகமில்லை. அது பயணம் செய்ய போகும் பாதையை வடி அமைக்கும் தகுதியை இந்த சார்ட் பெற்று நம்மை வியக்க வைக்கின்றது. ஆக உங்களுக்கு இந்த எதிர்காலம் பற்றி சொல்ல, குழந்தையின் எதிர்காலம் பற்றி அறிய மிக மிக அருமையான சார்ட். நான் வந்து இதை வந்து கன்ஃபார்ம்டாக சொல்லலை, அப்சர்வ் பண்ணுங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நாம் எந்த கருத்தையுமே யார் மீதும் திணிக்கக்கூடாது. இப்போ நாமளே எதுக்கு இதில் சொல்கிறோம்?
உங்களுக்கு விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று. எதுக்குமே அதாவது ஒரு சார்ட் மாதிரி ஒரு சார்ட் இருக்காது. நாம் அப்சர்வ் பண்ணும்போது தான் அது தெரியும் போது அதை நான் என்ன செய்கிறோம், அப்போ ஒரு குழந்தைய பற்றி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். நீங்கள் அந்த குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ் என்னென்னு பார்க்கும்போது குழந்தைக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு வர்ற டயத்தில் நீங்கள் அதெல்லாம் ட்ராக் பண்ணி அது கூடயே நீங்கள் கைகோத்து போகும்போது அது அந்த குழந்தை வந்து உங்களுடன் ஒத்துழைத்து நீங்களும் அதற்கு ஒத்துழைக்கிறீர்கள், அதுவும் உங்களுக்கு ஒத்துழைக்கின்றது. ஆக இருவரும் ஒத்துழைக்கும் போது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பொதுவாக காண முடிகின்றது. இது என்னை பொறுத்தவரையிலும் இதுதான் வந்து பெஸ்ட்டாக தெரியுது. மற்ற இதோட நம்ம போட்டு கம்பேர் பண்ணிப்போம், அதாவது புத்தகம் போட்டிருப்பாங்க புத்திசாலி குழந்தைகளில் வளர்வது எப்படி, இந்த குழந்தையை வளர்ப்பது, அதெல்லாம் உண்மை, அதை நான் பொய்ன்னு சொல்லலை. ஒரு குழந்தைக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த சின்ன சின்ன டூல்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கொடுத்து ரொம்ப குழந்தைங்கிட்ட வந்து ஜாக்கிரதையான ஒரு பொருளை கொடுக்கணும். கண்ணா பண்ண ஷார்ப் மெட்டீரியல்ஸ், ஒரு பாய்சனஸ் கலர் மெட்டீரியல் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதாவது அவங்களுக்கு ஏஜ் தெரிஞ்சு இது குட் ஆர் பேட் அப்படின்னு அவங்களுக்கு தெரிகிற வரலும் அவங்களுக்கு அந்த இது சொல்லக்கூடாது. ஆனால் நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அபாக்கஸ் அதெல்லாம் கணக்குக்கு புதன் இருக்குன்னு சொன்னால் அந்த அபாக்கஸ் போட்டு சும்மா நவுத்தி விடலாம், அதை சொல்லி கொடுக்கலாம் ஒரு கணக்கு. குழந்தை நமக்கு இந்த மாதிரி அந்த இருக்குன்னு சொன்னால் அப்படி எதுவுமே ட்ரைனிங் தானே, பயிற்சி இருந்து தான் அதுதான் வருது. யாரும் பிறக்கும் போதே எல்லாத்தையும் கையில் கொண்டாந்துல்ல, எல்லாரும் ஜீனியஸ் ஆயில்லை. ஆனால் அவங்க ஜாதகத்தில் இருக்க ஜீனியஸ் ஆகணும்னு ஆகுறாங்க. அதுக்கு தகுந்த சூழல், அதுக்கு தகுந்த ஒரு ஆர்வம், அந்த நேரத்துக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் எல்லாம் அமையும் போது தான் அது உண்மையாக ஒரு உருவெடுத்து விடுகின்றது. நானே இந்த ஜோதிடத்துக்கு வந்ததை கேட்டால் சிரிப்பீங்க நீங்கள். நான் வெளிநாட்டில் கல்ஃப் மேக்சினில் வந்து போட்டிருந்தாங்க, கல்ஃப் பேப்பரில் என்ன போட்டிருந்தாங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, விஞ்ஞானிகள் இயற்கையிலேயே உருவாக முடியுமா இல்லை செயற்கையானும் போது அவங்க பதில் அவங்க என்ன கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால், ஐன்ஸ்டீன் மாதிரி பிறக்கிறாங்க, நீங்கள் ட்ரெயின் அப் பண்ணியும் சயின்டிஸ்டாக ஆயிடுறீங்க இல்லையா? ஆக உங்களுக்கு கைடு இருக்கும்போது you are become scientist. So நான் அப்போ என்ன நினச்சேன், ஜோசியர் ஜோசியன்றாங்க, விளையாட்டுக்கு தான் நினச்சேன், நான் சீரியஸாகவே எடுக்கல. அதுக்கு அவர் போட்டிருந்தார், உங்களுக்கு ஆர்வம் வேணும், உங்களுக்கு நல்ல குரு அமையணும், மெட்டீரியல்ஸ் கிடைக்கணும், இவ்வளவும் இருந்து நீங்களும் முயற்சி எடுக்கணும், கடினமாக பெருசாக அது என்ன சொல்ற பர்சீவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதை அடைய முடியும், அது பொய்யே இல்லைன்னு. அதுக்கப்புறம் தான் நான் ஏகப்பட்ட புக்ஸு டிவி ஷோவில் அவங்கவுங்க சொல்கிறதெல்லாம் சொல்லி முடிச்சு எழுதிட்டு அப்புறம் ஏன் இதை சொன்னாங்கன்னா நான் அனலை அனாலிட்டிக்ஸ் மாதிரி அனலைஸ் பண்ணி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி ஏகப்பட்ட புத்தகங்கள் வாங்கி ஏகப்பட்ட சீடிக்கள் வாங்கி எல்லாத்தையும் போட்டு கிட்டத்தட்ட ஒரு twenty five years complete analyse பண்ணும்போது இப்போ நம்மளுதே திங்கிங் டிஃபர் ஆகுதில்லை. பழைய திங்கிங் உள்ளதுக்கும் இப்போ நம்ம சொல்கிறதுக்கும் என்டையர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம அந்த பழைய ட்ராக்கை போல் அப்போ இன்னும் ஏதோ ஏதோ அதில் இருக்குது, அது நமக்கு தெரியல. இப்போ நம்ம திரிசாம்சத்தை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் தான் பார்க்குறோம். அவங்க சொன்னது என்னென்னா அது பொண்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டாங்க. அது எப்படி ஒரு சார்ட்டில் வந்து ஒன்று ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து அலாட் பண்ண முடியும்? இது என்ன மேரேஜ் இது? அது ரஜி பொருத்தன்றதுக்கு அது தப்பு இல்லை அது. ஆக ஒரு குணம் என்பது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. அப்போ ஒரு கிரகம் பொதுவாக இருக்கும்போது அது என்ன செய்யுமோ அதைத்தான் செய்யும். அவங்களுக்குன்னும் போது தப்பு தானே அது. ஸோ இன்டர்பிரிட்டேஷனில் ஏதோ சம் சம்திங் ராங். ஆக ரெண்டுத்துக்கும் பார்க்கலாம், தப்பு இல்லை. அப்போ உங்களுக்கு திரிசாம்சத்தை நீங்கள் சும்மா ரஃப்பாக எடுத்துட்டாலே, ரொம்ப டீப்பாக போகாமலே you can understand what is in future அப்படின்னு ஒரு ஃபியூச்சரையும் காட்டுது. ஒரு குழந்தைய நாம் வந்து அழகாக குரோ ஒரு அது என்ன சொல்கிறது, அதை ஹோன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு, சரியான பாதையில் போகிறதுக்கு நமக்கு ஒரு வழியையும் அது காட்டுகின்றது. இதை நான் வந்து அடித்து பேசலை, ஜாதகத்தை பார்த்தோம் இது இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி உங்கள் உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் உள்ளவங்கள பாருங்கள். ஸோ அவங்கெல்லாம் ட்ராக் எப்படி போகிறாங்க, ஒரு பிஸ்னஸ் லைனில் ஒருத்தர் போகிறாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் லைனில் போகிறாங்க, ஒருத்தர் மெடிக்கல் லைனில் போகிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு இப்படி தான் வருதா? செவ்வாய் சனி இருந்தால் பெரும்பாலும் மேக்ஸிமம் செவ்வாய் சனி புதன் அது அதை அவங்க வந்து மெடிக்கல் நாலேஜ் இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாயாகப்பட்டது புதன் நட்சத்திரத்தில் கேட்டையில் விருச்சிகத்தில், அது ஆல்ரெடி விருச்சிகன்றது மெடிக்கல் பற்றியது. அதில் செவ்வாயும் சனியும் புதன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர் ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டராக இல்லாட்டாலும் அவருக்கு அந்த மெடிக்கல் நாலேஜ், ஒரு பயாலஜி எடுத்து படிக்கிறார், டிசெக்ட்லாம் அழகாக செய்கிறார், சுகர் டெஸ்ட் செய்கிறார், பிபி டெஸ்ட் செய்கிறார், யூரின் டெஸ்ட் செய்கிறார், எல்லாத்துலையும் ஃபஸ்ட் கிளாஸாக மார்க் எடுக்கிறார். அது எப்படி வருது? அப்போ இது உண்மை தானே? ஆனால் ஒரு டாக்டர் இல்லை. அப்படி சொல்லலாம்னா நான் ப்ராக்டிசிங் டாக்டர், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. எல்லா தகுதியும் இருக்குது, ஆனால் எதுவும் செய்யலை. இப்போ ஒரு தியரி தெரியுது. ஸோ ஒரு டா ஒரு நாம் இப்படி இருந்தால் இந்த அந்த மருந்தை சாப்பிட்ணும். So we should save our self. So அந்த ஒரு நாலேஜ் இருக்குல்ல. ஸோ அந்த மெடிக்கல் நாலேஜ் அந்த பிளானட்டரி பொசிஷன் தருகின்றது. ஆக செவ்வாய் சனி புதன் லிங்க் லீட்ஸ் டு டாக்டர், ஒரு மெடிசன். அப்போ உங்களுக்கு புரியுதா? அப்போ திரிசாம்சம் இதெல்லாம் இருக்கும்போது அவங்க சார்ட்டில் அது இருக்கணும். நிச்சயம் செவ்வாய் சனி திரிசாம்சமோ, இல்லை சனி செவ்வாய் திரிசாம்சமோ, இல்லை சனி.